குர்ஆனில் சஜிதா வசனம் வந்தால் உடனே சஜிதா செய்ய வேண்டுமா அல்லது மொத்தமா சேர்த்து செய்யலாமா? மறந்துட்டா என்ன செய்யறது இப்படின்னு ஒரு 3 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல முதல் கேள்வி என்ன? சஜிதா வசனம் வந்தா சஜிதா செய்யணுமா இல்ல மொத்தமா சேர்த்து செய்யணுமான்னு கேட்கிறாங்க. மொத்தமா என்ன செய்யறது? சேர்த்து செய்யற வழிமுறை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? 15 அல்லது 14 வசனத்தை ஓதி மொத்தமா 14 15 சேனை செய்யறதா? அப்படிலாம் என்ன இல்லை, சஜிதா வசனத்திற்கான அமல் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா வசனத்தை ஓதினால் சஜிதா செய்ய வேண்டும் என்று சொன்னது நமக்கு சுன்னா என்கிற அடிப்படை. அது சுன்னத்தான அமல். சரிங்களா? சுன்னத்தான அமல் என்று சொன்னா செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா வசனத்தை ஓதி சஜிதா செய்திருக்கிறார்கள், செய்யாமலும் இருந்திருக்கிறாங்க. செய்யாமல் இருந்தாங்கன்றத உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையில் இரண்டுக்குமே அனுமதி உள்ள விஷயம்தான் சஜிதாவுடைய வசனத்தை ஓதிவிட்டு சஜிதா செய்வதும் செய்யாமல் இருப்பதும். செய்வது என்பது சுன்னத். ஒருவேளை செய்யாமல் இருந்துட்டானா ஒரு குற்றமும் இல்லை, பரிகாரமும் இல்லை. செய்யாமல் என்ன செய்யலாம்? மறந்தல்ல, மறதி இல்லாமல் கூட கடந்து செல்லலாம். நாம் அந்த சுன்னாவை நிறைவேற்றவில்லை என்கிற ஒரு நிலை இருக்கு. அதனால இயலுமான வரைக்கும் என்ன செய்யணும்? நம்ம சஜிதா வாசனை ஓதுகிற போது அந்த நேரத்தில் சஜிதா செய்யணும். மொத்தமா சஜிதா செய்யறது அறவே இல்லாத ஒரு காரியம். அப்படி செஞ்சா அது ஒரு பிதத் ஆயிடும். சரிங்களா? எப்போ சஜிதாவுடைய வசனத்தை நம்ம கடந்து செல்கிறோமோ அப்போ ஓதணும், அப்ப சஜிதா செய்யணும். ஒருவேளை செய்யாம விட்டுட்டோம்னா செய்யாமலே போய்விட வேண்டிய. சரிங்களா?